நம்ம காரைக்குடியில காமெடி ஆக்டர் கஞ்சா கருப்பு, Kalvisaalai Kathiravan ஐயா, Manvasam Lavanya sister, Lungi boys team, Ravanaram brother, Aishwarya Kannan, Devakottai அபிராமின்னு இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி கலக்குன ஒரு ஈவெண்ட்டோட மினி விளாக் தாங்க இது. இந்த அட்டகாசமான ஈவெண்ட்டை அரேஞ்ச் பண்ணது வேற யாரும் இல்லைங்க, நம்ம காரைக்குடி நியூஸ் தாங்க. டிஜிட்டல்லையும் சரி சமுதாயத்திலையும் சரி கலக்கிட்டு வர நபர்களுக்கு தேர்ந்தெடுத்து அவார்டு கொடுத்தாங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு இடையில இடையில நம்மளோட தமிழ் பண்பாட்டை வெளிப்படுத்துற மாதிரி நிறைய கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த கலை நிகழ்ச்சிகளை வந்திருக்க விருந்தினர்களும் சரி பார்வையாளர்களும் சரி ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அந்த விருது வழங்கும் நிகழ்வுல நம்ம ஐயா கதிரவன் அவர்களுக்கு தமிழ் காப்பாளர் விருது வழங்கப்பட்டதுங்க. அந்த நிகழ்வுலையும் ஐயா ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சுட்டாருங்க.
டிஜிட்டல் போட்டிருக்கீங்கல்ல, அதுவே தப்புல. டிஜிட்டல் போடக்கூடாதுல்ல. டிஜிட்டலுக்கு என்ன தமிழ்ல யாரா யோசிச்சீங்களா? எண்மம், எண்மம் விருது விழா அப்படின்னு போட்டிருக்கணும்.
இருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
தான் போகும் இடம் எதுவாக இருந்தாலும் அங்க உள்ள தவறுகளை தைரியமா எடுத்து சொல்லுங்க. இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.